Hi friends, good morning to everyone. இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது சைவ சமய கடவுளான சிவபெருமானின் அருவ வடிவமாக லிங்கம் வழிபடப்படுகிறது. அத்தகைய லிங்கம் என்னென்ன வகைகளை பெற்றிருக்கிறது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிங்கமானது எண்ணற்ற வகைகளில் தேவர்களாலும் மனிதர்களாலும் வழங்கப்படுகிறது. லிங்கத்தின் வகைகள் என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக சுயம்புலிங்கம். இறைவன் இச்சைப்படி தானாக தோன்றிய லிங்கம் சுயம்புலிங்கமாகும். தேவிலிங்கம், தேவியின் சக்தியால் வழிபட்ட லிங்கம் தேவிலிங்கம் ஆகும். காணலிங்கம், சிவமைந்தர்களான ஆனை முகத்தவராலும் ஆறு முகத்தவராலும் வழிபடப்பட்ட லிங்கம் காணலிங்கம் ஆகும். தெய்வீக லிங்கம், மும்மூர்த்திகளான பிரம்மா, திருமால் மற்றும் ருத்ரன் ஆகியோராலும் இந்திராலும் வழிபடப்பட்ட லிங்கம் தெய்வீக லிங்கமாகும். ஆரிட லிங்கம், அகத்தியர் போன்ற முனிவர்களால் வழிபடப்பட்ட லிங்கம் ஆரிட லிங்கமாகும். இராட்சத லிங்கம், இராட்சதர்களால் பூசை செய்யப்பட்ட லிங்கம் இராட்சத லிங்கமாகும். தெய்வீக லிங்கம், தேவர்களால் பூசை செய்யப்பட்டு முனிவர்களின் தவத்தினால் பூமிக்கு வந்த லிங்கம் தெய்வீக லிங்கம் ஆகும். அருசலிங்கம், ரிஷிகளும் முனிவர்களும் தங்களின் வழிபாட்டிற்கு உருவாக்கிய லிங்கம் அருஷலிங்கம் ஆகும். அசுரலிங்கம், அசுரர்கள் அசுரர்களால் பூசை செய்யப்பட்ட லிங்கம் அசுரலிங்கம் ஆகும். மானுடலிங்கம் அல்லது மனுஷிய லிங்கம் மனிதர்களால் வழிபடப்பட்ட லிங்கம் ஆகும். மாணிமாயலிங்கம், இந்திரனால் வழிபடப்பட்ட லிங்கம் மாணிமாய லிங்கம் ஆகும். தாமரமய லிங்கம், சூரியனால் வழிபடப்பட்ட லிங்கம் தாமரமய லிங்கமாகும். முக்தி லிங்கம், சந்திரனால் வழிபடப்பட்ட லிங்கம் முக்தி லிங்கம் ஆகும். ஏமலிங்கம், குபேரனால் வழிபடப்பட்ட லிங்கம். இவற்றில் மனுஷிய லிங்கமானது தொன்னூற்று வகையான உள்ளதென தொன்னூற்று வகையாக உள்ளதென மகுடாகமம் எனும் சைவ ஆகமம் கூறுகிறது. சனிகலிங்கம் தற்காலிக வழிபாட்டிற்கு மலர், அன்னம், சந்தனம், விபூதி ஆகியவைகளை கொண்டு உருவாக்கப்படும் லிங்கங்கள். வர்த்தமானகலிங்கம் பிரம்மபாகம், விட்டுணுபாகம் ஆகியவை ஒரே அளவாகவும் ருத்ரபாகம் அவைகளை விட இருமடங்கும் இருக்கும் லிங்கங்கள். ஆத்தியலிங்கம். பிரம்மபாகம், விட்டுணுபாகம், ருத்ரபாகம் ஆகியவை அனைத்தும் சம அளவு இருக்கும் லிங்கங்கள். பஞ்சலிங்கங்கள் பற்றி பார்ப்போம். சிவபெருமான் சதாசிவமூர்த்தி தோற்றத்தில் தனது ஐந்து முகங்களிலிருந்து ஐந்து லிங்கங்களை தோற்றுவித்தார். இவை பஞ்சலிங்கங்கள் எனவும் அறியப்படுகின்றன. அதாவது முதலாவதாக சிவசதாக்கியம், இரண்டாவதாக அமூர்த்தி சதாக்கியம், மூன்றாவதாக மூர்த்தி சதாக்கியம், நான்காவதாக கர்த்திரு சதாக்கியம், ஐந்தாவதாக கண்ம சதாக்கியம். பஞ்சபூத லிங்கங்கள் அவை என்ன என்ன அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களாலான லிங்கங்கள் பஞ்சபூத லிங்கங்கள் எனப்படும். அவை என்ன என்னன்னு பார்ப்போம். முதலாவதாக அப்புலிங்கம், இரண்டாவதாக தேயுலிங்கம், மூன்றாவதாக ஆகாசலிங்கம், நான்காவதாக வாயுலிங்கம், ஐந்தாவதாக அக்னிலிங்கம். இப்போ முகலிங்கங்கள் பற்றி பார்ப்போம். ஏகமுகலிங்கம், இருமுகலிங்கம், மும்முகலிங்கம், சதுர்முகலிங்கம், பஞ்சமுகலிங்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.